ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் வந்து எதை வேணாலும் இலவசமாக கொடுத்தா வாங்கிக்கிடுவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் இலவசமாக கொடுத்தா யாருமே வாங்க மாட்டாங்க. என்ன அப்படின்னா அறிவுரை, அட்வைஸ். இதெல்லாம் இலவசமாக எவ்வளோ கொடுத்தாலும் வேணாம்னு சொல்லுவாங்க மக்கள். எதுக்காக அப்படின்னா, எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று மார்னிங் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதாவது உடஞ்ச கிளாஸை வந்து டஸ்ட்பினில் அப்படியே போட்டுறாதீங்க, ஒரு கிளாத்தில் வச்சு கவரில் வச்சு சுற்றி போடுங்க. ஏன்னா குப்பை பிரித்து போடுறவங்களுக்கும் சரி, நாய் பூனை இந்த மாதிரி உயிரினங்களுக்கும் சரி கொஞ்சம் காயப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. சொப்பா கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. சுற்றி இருக்கவங்களும் சரி, சொந்தக்காரவங்களும் சரி. கமெண்டில் யாருமே எதுவுமே சொல்லலை. நேரில் பார்த்தா ஏன் கேட்குறீங்க, அது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு மது பாட்டிலவே ரோட்டில் போட்டு உடச்சிக்கிருக்காங்க, அதவே எவனுமே கண்டுக்கிறதில்ல. நீ வீட்டில் உடஞ்ச ஒரு கிளாஸை அப்படியே டஸ்ட்பினில் போடக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்க, நீ நல்ல பேர் வாங்கவா அப்படின்னு. எனக்கு யாரும் நல்ல பேர்லாம் கொடுக்க வேணாங்க. நான் நல்லவளா கெட்டவளான்னு எனக்கு தெரிஞ்சால் போதும். அதை தாண்டி என்னோட படைச்சவனுக்கு தெரிஞ்சால் போதும். அதுக்காகலாம் நான் வீடியோ அப்லோட் பண்ணல. எதுக்காக அப்லோட் பண்ணேன் அந்த வீடியோ அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்லிடுறேன். அப்போல்லாம் நான் வந்து சேனல் ஆரம்பிக்கலை. என்ன அப்படின்னா, பொங்கல் அப்போ வந்து நம்ம எல்லாருமே வீடை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி குப்பையை பூரா எல்லா பக்கமும் நிறச்சி வச்சுருந்தோம். அந்த மாதிரி நிறச்சி வச்ச இடத்துல ஒருத்தவங்க அள்ளிக்கிட்டு இருந்தாங்க குப்பை. அதாவது வண்டி கொண்டு வந்து கொண்டு வந்து அள்ளிட்டு போவாங்க. இது நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயம், நிறையா ஊரில் நடக்கிற ஒரு விஷயம். அள்ளிக்கிறக்கப்ப அந்த அக்காவுக்கு வந்து கையில் கீறி பயங்கரமாக ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே ரத்தம் போயிடுச்சு. அப்போ வந்து பேண்டேஜை போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுட்டு தான் நான் அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணேன். அந்த வீடியோவையும் அப்போ நான் சேனல் வச்சுருந்தா கண்டிப்பாக நான் அந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருப்பேன். அப்போ என்கிட்ட நான் சேனல் ஆரம்பிக்கலை. அதனால தான் சரி ஏ நானுமே அப்படியே போட்டேன். நான் டஸ்ட்பினில் அந்த உடஞ்சதை அப்படியே போட்டுட்டேன் நான் போய் டஸ்ட்பினில். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, நம்ம ஏற்கனவே கண் கூட ஒரு விஷயம் பார்த்தோமே, குப்பை அள்ளிக்கிட்டு கீழே வர அந்த அக்கா கிழிச்சிச்சே அப்படின்னு சொல்லி. அதனால தான் நான் அந்த வீடியோவே நான் ஷேர் பண்ணேன். தயவுசெய்து, ஏன்னா ஒரு சிலர் வந்து வீம்புக்குனே போடுவாங்க, யாரே எப்படி போட்டு அப்படின்னு. ஒரு சிலர் வந்து தெரியாமல் பண்ணுற விஷயம், குப்பை தான் நான் அப்படியே வாங்கி கொட்ட போகிறாங்க அப்படின்னு கிடையாது. அவங்க அங்கே போய் அவங்க பிரித்து எடுக்கணும். இங்கேயுமே பாருங்களேன், வாங்கி போடுறப்ப நம்மக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து தான் எடுத்து போடுவாங்க. அதுக்காக தான் அந்த வீடியோவே நான் அப்லோட் பண்ணேன். அதிலே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நல்ல விஷயத்தை எதுவுமே நம்ம ஷேர் பண்ணவே கூடாது, நம்மளோட முடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு. ஏன்னா அதுதான் உண்மை. நம்ம கூட இருக்கவங்களுக்கே நம்ம நல்லது சொன்னால் கேட்க மாட்டாங்க. என் வீட்டுக்காரமே சொல்லி சிரிப்பாங்க, இது எதுக்கு உனக்கு தேவையா, நீ வாட்டுக்கு பாட்டு பண்ணியா, காமெடி பண்ணி வீடியோ பண்ணியா, அதோடு முடிக்க வந்தானே, எதுக்கு இந்த மாதிரிலாம் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதனால் இனிமே அந்த மாதிரி கருத்துள்ள வீடியோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் வராது. எந்த ஒரு நல்ல விஷயமும் நான் ஷேர் பண்ணலை. போதுமா?
இன்னும் நிறையா பேர்கிட்ட எனக்கு முடியலை, அவங்க கலாய்க்கிறதெல்லாம் எனக்கு கேட்டு சும்மா இருக்க முடியல, எனக்கு டென்ஷன் ஆகுது. நல்ல விஷயம் சொன்னால் கூட ஏன்டா அப்படி கலாய்க்கிறாங்கன்னு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நல்லது செஞ்சால் கூட திட்டுவாங்கிறத நான் நம்ம நாட்டில் தான் பார்க்குறேன். லாரன்ஸ் அண்ணா லாரன்ஸ் அண்ணா வந்து எவ்வளோ நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏதோ வீடியோவில் எடுத்து போட்டால் அதுக்காக அவர் கெட்டவரா? அவர் பண்ணுற நல்ல விஷயங்களை வீடியோவில் போட்டால் அதுக்காக கேமராவுக்காக பண்ணுறான்னு அர்த்தமா? அவரவே குறை சொல்கிற ஆளுக்கு தான் நம்ம நாட்டுக்காரங்க இருக்க. உண்மையிலே சொல்கிறேன், அடுத்த ஜென்மத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் பிறக்கவே கூடாது. அதனால தான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன் அந்த விஷயம். அதுக்காக தான் நான் வீடியோவில் அப்லோட் பண்ணேன். எனக்கு யாரும் நல்ல பேர் கொடுக்க வேண்டாம், எனக்கு தேவையே இல்லை. நீங்கள் கொடுக்குற நல்ல பேர் வேணவே வேண்டாம். நான் நல்ல பிள்ளை இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சால் போதும். அதுக்காக தான் அந்த வீடியோ.